Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக பயனுள்ள பல மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய உறுப்பின் நீளத்தை பெரிதுபடுத்துவதற்கு உண்டான மருத்துவ குறிப்பு. அதாவது ஆணினுடைய அந்த குறியின் நீளமாகப்பட்டது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய இளைஞர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. அதனை பற்றின கேள்விகளை கேட்குறாங்க. இதற்கு தீர்வு என்ன, எங்களால் அதை பெரிது பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க. அவர்களுக்கு உண்டான தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோ பதிவில் முழுவதும் பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு தேடினாலும் கிடைக்காத பல அரிய குறிப்புகளை இந்த வீடியோ பதிவில் நாம் வச்சிருக்கோம். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பல்வேறு விதமான தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க, ஓ இப்படியெல்லாம் இருக்கா, எனக்கு இத்தனை நாள் தெரியாதுங்களே அப்படிங்கிற அளவுக்கு மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோ பதிவில் நான் விளக்கமாக கொடுத்துருக்கேன். பதிவை நீங்க முழுமையா பாருங்க, அவ்வளவுதான். அதாவதுங்க, ஒரு ரிப்போர்ட் படி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்களில் 70% நபர்களுக்கு அவர்களினுடைய உறுப்பின் அளவினை பற்றிய வீண் கவலை இருக்கிறது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. இது அவங்களே சொல்லிட்டாங்க, வீண் கவலை அப்படின்னுட்டு. அதாவதுங்க, இந்த உறுப்பு அப்படிங்கிறது எழுச்சி நிலையில ஒரு அளவுல இருக்கும், சாதாரண தளர்ந்த நிலையில ஒரு அளவுல இருக்கும். இந்த ரெண்டு அளவுகளையும் நாம எவ்வளோன்னு கணக்கீடு பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் தளர்வா இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு அளந்தீங்க அப்படின்னா அது சரியான அளவா இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப தளர்ச்சியா எழுச்சி பெறாம தளர்வா இருக்கும்போது அளப்பாங்க, ரொம்ப சின்னதா இருக்குன்னுட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய இந்தியர்களுக்கு எப்படி இருக்கும்னா, சாதாரண நிலையில மிகவும் சின்னதா இருக்கும். அது மட்டும் இல்ல, கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரியும் அது சின்னதாகும், மேலும் பெரிதாகும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, வெயில் காலங்கள்ல கொஞ்சம் பெரிதா இருக்கும், குளிர்காலங்கள்ல சின்னதா இருக்கும். இந்த மாதிரிலாம் காணப்படும்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் உடல் அமைப்புக்கு தகுந்தவாறும் அது சுருங்கி விரிகிற தன்மை பெற்றது. அதனால சாதாரண நிலையில எனக்கு சின்னதா இருக்கு அப்படின்னுட்டு ஆண்கள் கவலை கொள்ள வேண்டாம், அளக்கவும் வேண்டாம். சில பேர் வந்து அளந்து பார்ப்பாங்க, என்னங்க ரொம்ப சின்னதா இருக்குன்ட்டு டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. சாதாரண நிலையில நீங்க அளந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் வராது. அப்ப எப்பதான் அளக்கணும் அப்படின்னு கேட்டா அது எழுச்சி நிலையில நாம அளக்கணும். இந்த எழுச்சி நிலையில நாம அளக்கும் போது கூட அடிவயிற்றுல, அதாவது அந்த அடிவயிற்றுக்கு கீழே இருக்கிற பகுதியில வச்சு அளக்கும் பொழுது நல்லா சதக்கி உள்ள தள்ளி அளக்கணும். இதை வந்து பல பேர் செய்யறது அப்படியே மேலோட்டமா வச்சு அளக்குறாங்க. ஏன்னா அந்த சதைப்பகுதி சில பேருக்கு தொப்பை இருக்கலாம், அடிவயிற்று தசை இருக்கலாம், இதன் மூலமா கொஞ்சம் அது கவர் பண்ணிடும், கொழுப்பு கவர் பண்ணிடும். ஸோ அது வந்து கவர் பண்ணாத மாதிரி நீங்கள் நல்லா வச்சு உள்ள அழுத்தி செக் பண்ணி நாம் அளக்கணும். இப்படி அளக்கும் போது நன்றாக எழுச்சி நிலையில் அளக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கீழ்த்தசை, அடிவயிற்றுக்கு கீழ்த்தசையில் இப்போ ஒரு ஸ்கேல் வைக்கிறீங்கன்னா வச்சு உள்ள நல்லா ஸ்கேலை தள்ளி அளக்கணும். இப்படி அளக்கும் போது நீளம் 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கான்னு பாருங்க. எவ்வளோங்க? வெறும் 3 இன்ச். இந்த அளவில் இருந்தது என்றால் நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தை நடத்துவதற்கு சரியான ஆள். நீங்க வந்து நீளத்தை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. என்னப்பா எனக்கு வந்து சின்னதா இருக்கு அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா ஒரு பெண்ணினுடைய அந்த மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் அந்த உணர்வு நரம்புகள் இருக்கு. அந்த 2 இன்ச்சுக்கு மேல அந்த உணர்வு நரம்புகள் இல்லை, வெறும் எம்டியா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா பாட்டியோட சுருக்கு பை மாதிரி. அதாவது பாட்டியோட சுருக்கு பை பார்த்தீங்கன்னா மேலே நாட்டு இருக்கும், நாட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எம்டியா இருக்கும். இதே தான் இங்கேயும் அப்ளை ஆகுது. முத 2 இன்ச்சுக்கு மட்டும்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அதை தூண்டி விட்டாலே போதும் உங்களுடைய மனைவியை உச்சத்தை அடைய வைக்க. ஸோ அந்த 2 இன்ச்சுக்கு மேலே 1 இன்ச் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால தான் 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில ரிப்போர்ட்டில் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த அளவில் எல்லோருக்கும் இருக்குமான்னு கேட்டால் 100% இந்த அளவில் தான் எல்லோருக்கும் இருக்கும். எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, உலகில் வெறும் 1% ஆண்களுக்கு மட்டும்தான் சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். இது ஒரு பிறவி குறைபாடு. இதை பிறக்கும் போதே மருத்துவர்கள் அனலைஸ் செஞ்சிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னுட்டு அனலைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான அறுவை சிகிச்சைகள் இருக்குது, மருத்துவ முறைகள் இருக்குது. அது மூலமாக அவங்கள வந்து நாம் தயார் பண்ணிக்கலாம். சில விதமான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியும் இல்லறத்தில் நல்ல நீடித்த நேரம் இன்பத்தை கொண்டு வர வைக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் மற்றபடி நார்மலாக இப்போ நம்ம யாருக்கும் வந்து அப்படி சொன்னது கிடையாது இல்லையா? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சின்னது அப்படின்ட்டு சொன்னது கிடையாது. மேக்சிமம் சொல்ல, ஏன்னா உலகத்திலேயே 1% பேருக்கு தான் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது எல்லாருக்கும் எந்த அளவில் இருக்க வேண்டுமோ அந்த அளவில் சரியாகத்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம தான் தேவையற்ற பயத்தினை மனதில் விதைச்சுக்கிறோம். ஐயோ எனக்கு சின்னதோ சின்னதோன்ட்டு. இது ஏன் இந்த பயம் வருதுன்னா, ஒன்று மற்றவர்களோடு ஒப்பீடு செய்யறதுனால இந்த பயம் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் மிக முக்கியமானது. சில படங்களை பார்த்து இது மாதிரி இல்லையேன்னு நாம் நினைக்கிறது. இந்த ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஒப்பீடு பார்த்தீங்கன்னா, ஒரு நான் ஃப்ரெண்டை வச்சு ஒப்பீடு பண்ணலாம், அல்லது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூவிகளை வச்சு ஒப்பீடு பண்ணலாம். இந்த ஒப்பீடு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எல்லாத்தையும் தான் ஒப்பீடு பண்ணணும். அவங்க ஹைட்டாக இருக்காங்க, நீங்கள் குள்ளமாக இருக்கீங்கன்னு என்னைக்காவது ஒப்பீடு பண்ணி டிப்ரெஷன் போயிருக்கீங்களா? அது போக மாட்டோம். ஏன்னா உடல் உறுப்புகள் எல்லாமே ஜீன் அடிப்படையிலானது, பிறவி அடிப்படையிலானது. நம்மளுடைய குடும்பத்தில் இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு பாருங்கள், கண்ணு அந்த ஃபேமிலிக்கு ஒரே மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஜீன், ஜெனட்டிக் அப்படின்னு சொல்கிறது. இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வரும். இந்த உறுப்பை பெரிது பண்ணவோ அல்லது சிறிது பண்ணவோ முடியாது. சில பேர் கேட்பாங்க, சின்னது பண்ண முடியுமாம்பாங்க. சின்னதும் பண்ண முடியாது, பெருசும் பண்ண முடியாது. இது எந்த அளவில் உங்களுக்கு இருக்குதோ அந்த அளவில் தான் இருக்கும். இதை வந்து பெரிது பண்றாங்கிற பேர்ல தேவையற்ற மருந்துகளை வாங்கி உங்களுடைய பணத்தை விரயம் பண்ணாதீங்க, நேரத்தை செலவீடு பண்ணாதீங்க.
சில பேர் இந்த சில எக்ஸசைஸ் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிவைஸ் அப்படின்னுட்டு ஒரு டிவைஸ் இருக்குது. இது வந்து ப்ரூவன், சயின்டிஃபிக்கல் ப்ரூவன் தான். பட் இதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இது ஒரு இழுத்தல் பயிற்சி மாதிரி. உங்களுடைய உறுப்பில் மாட்டிக்கணும், அது நல்லா இழுக்கும். இந்த இழுத்தல் மூலமாக உள்ளே இருக்கிற அந்த அந்த அது பார்த்தீங்கன்னா சாஃப்டான உறுப்பு தானே, அது பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி சாஃப்டான உறுப்பு தான். உள்ளே இருக்க அந்த இரத்த குழாய், அந்த இரத்த குழாயில் ஏதாவது கிழிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது மூலமாக ஏதாவது டேமேஜ் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை ஒருத்தரோட அறிவுரை இல்லாமல் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் போய் இழுத்தீங்கன்னு வைங்க, அது எலாஸ்டிக் மாதிரி பிஞ்சு போச்சுன்னா வம்பா போயிடும். அதனால் அப்படியே செஞ்சாலும் ரொம்ப நீண்ட காலம் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். 1 இயர் செஞ்சால் தான் 1 இன்ச்சு 1.5 இன்ச் இம்ப்ரூவ்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது ரொம்ப ஒரு குறைவான இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால மேக்சிமம் இதை யாரும் பரிந்துரை பண்ணுறதில்ல. சில நாடுகளில் இன்னமும் கூட ஆப்பிரிக்காவின் சில நாடுகளில் அவங்களுடைய ஆண்மையின் பலமாக அவர்களுடைய அந்த உறுப்பை நினைத்தார்கள், அதுதான் பலம் அப்படின்னு. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கள்ளக்கட்டி தொங்க விடுவாங்களாம். இந்த கள்ளக்கட்டி தொங்க விடும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கிறது கூட பெருசாகும்னு அவங்க நம்பினாங்க. அது பெருசாச்சா இல்லையாங்கிறது அடுத்தது. பட் அதனால் எந்த யூஸும் இல்லை, அதில் வந்து பிரச்சனைகள் தான் இருக்குது. ஏதாவது உள்ளே இருக்கிற டிஷ்யூ ஏதாவது கிழிஞ்சிருச்சுன்னா வம்பு. ஆனால் அந்த மாதிரியான ப்ராக்டிசஸ்லாம் இருந்திருக்கு. ப்ளஸ் ஆயில், எண்ணெய்களை வேணால் அப்ளை பண்ணி அந்த நரம்புகளுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுத்தாங்க. நரம்புகளுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்தாங்க. ஒரு மாதிரி தளர்வாக இருக்குது, அதாவது அது கையை வச்சிருக்காமனு இல்லாமல் ஏதாவது செஞ்சிட்டே இருந்தோம்னா அது சுயமாக அவங்க வந்து தனக்குத்தானே இன்பம் தேடிக்கும் போது அடிக்கடி செய்யும்போது அந்த நரம்புகள் தளர்வாயிடும். இப்படி தளர்வான நரம்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வேணா நாம ஊட்டலாம். இந்த புத்துணர்ச்சியை நாம ஊட்டுவதின் காரணமாக கண்டிப்பாலும் ஒரு குறிப்பிட்ட இன்ச் வரைக்கும் இயற்கையாகவே அதிகரிக்கலாம். உங்களுக்கு என்ன அளவில் இருக்கோ, ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன அளவில் இருக்கோ அந்த அளவை அப்படியே கொண்டு வந்து கண் முன்ன காட்டலாம். இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருஞ்சீரக எண்ணெய் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. It's best. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் இந்த மாதிரி தளர்வாயிடுச்சு, ரொம்ப சின்னது மாதிரி I will feel அப்படிம்பாங்க, ஃபீல் பண்ணுறம்பாங்க. அது ஒரு மாதிரி தளர்வாக இருக்குதுங்க, எழுச்சியிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது கருஞ்சீரக எண்ணெயை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இது வந்து ஆலிவ் எண்ணெயில் கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்த ஒரு ஆயில். இது நீங்களும் தயார் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிரமம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டு வாங்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த கருஞ்சீரக எண்ணெயை நாம் அப்ளை பண்ணுறதன் காரணமாகவும் அந்த உறுப்பில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா தளர்வாக இருக்கிற நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும். அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வெந்நீரில் குளிச்சுக்கலாம். அடுத்தது தேங்காய் எண்ணெய், பியூரான தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால்லிருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், இதையும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் மல்லிகை பூக்கள், இது ஒரு சிறந்த ஆண்களுக்கு நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பொருள். இந்த மல்லிகை பூவை பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஆண்கள் நல்ல ஒரு கடாயில் வந்து நல்ல ஒரு 100 மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக தேங்காய் பாலிலிருந்து பெறப்பட்ட எண்ணெயாக இருக்கணும். பல பேர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிக்குவாங்க, தேங்காய் எண்ணெய்ங்கிறாங்க, காய வச்சு எடுக்கிற தேங்காய் எண்ணெயா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக அந்த காய வச்சு எடுக்கிற தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து மருத்துவத்துக்கு பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் எல்லாமே தேங்காயிலிருந்து பால் எடுத்து அந்த பாலை காய்ச்சி அதில் இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய், அந்த எண்ணெயை தான் நாம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த எண்ணெயை நாம் வந்து ஒரு 100 ml அளவுக்கு ஊற்றிட்டு அதில் ஒரு 10-15 மல்லிகை பூக்களை போட்டுறணும். 10-15 மல்லிகை பூக்களை போட்டுறணும். இந்த மல்லிகை பூக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நரம்புகளை ஊக்கப்படுத்துகிற சக்தி இருக்குது. இந்த 10-15 மல்லிகை பூக்களை போட்டு இளம் சூட்டில் லேசாக அந்த தீயலையே நல்லா கிளறணும். இப்படி கிளறுனீங்கன்னா அந்த எண்ணெயில் அந்த பூவோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அந்த பூவோட எசன்ஸ் எல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கும். இப்படி இறங்க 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 இந்த பூ வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பூவாக மாறிடும். இந்த மருத்துவ குணம் கொண்ட இந்த ஒரு எண்ணெய் வந்து நாம் தனியாக வடிகட்டி நாம் வச்சுக்கணும். மல்லிகை பூ எண்ணெய் அப்படின்ட்டு இதை அழைக்கிறோம். இந்த எண்ணெயை எப்படி கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணீங்க, உங்களுடைய உறுப்பில் தடவிட்டு அப்ளை பண்ணீங்க, அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ எண்ணெயும் அப்ளை பண்ணிட்டு ஒரு மெல்லிய மசாஜ், ஒரு ஸ்மூத்தான மசாஜ் செஞ்சுக்கணும்.
ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்மூத்தான மசாஜ் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வெந்நீரில் போயிட்டு வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. ஒரு 2 வாரம் செஞ்சுட்டு வாங்க ரெகுலராக. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாளைக்குங்கிற விதத்தில் செய்யுங்க. தளர்ந்து போன நரம்புகளும் மறுபடியும் புத்துணர்ச்சியாகி எழுச்சி பெறுவதை பார்க்க முடியும். அற்புதமான அளவுக்கு எழுச்சி பெறும். நீங்கள் வந்து ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, அந்த அளவுக்கு எழுச்சி பெறும். நீளமும் நல்லா பெரிதாக காட்டும், தடிமனும் நல்லா பெரிதாக காட்டும். இதில் சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேக்சிமம் வந்து சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு சின்னதாக இருக்கோ சின்னதாக இருக்குதோங்கிற ஃபீலிங்லேயே இருந்தீங்கன்னா அது சரியான அளவில் இருந்தாலும் உங்களுக்கு அது சின்னதாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை தான் கொடுக்கும். ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமை கொஞ்சம் நீக்கிறதுக்கு சில விதமான விஷயங்களை நாம் செய்யணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா உடல் பருமன். ஆண்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தங்களுடைய உடலை பராமரிப்பது இல்லை. ஆண்கள் கண்டிப்பாலும் தொப்பையோடு இருக்கக்கூடாது. இது வந்து ஸ்ட்ரிக்ட் வார்னிங் அப்படின்னு சொல்றது. தொப்பை வந்ததுன்னா வியாதி வந்ததுன்னு அர்த்தம். உங்களுக்கு தொப்பை வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வியாதி வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஏன் தொப்பை வருது? உணவு பழக்க வழக்கம் சரியில்லை, உடற்பயிற்சி இல்லை, இந்த காரணத்தினால தொப்பை வருது. இந்த தொப்பையை கொஞ்சம் குறைக்கணும், ஸோ அதுக்கான எக்ஸசைஸ் பண்ணலாம், டயட் இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தொப்பையை குறைக்கிறதுனால எப்படிங்க உறுப்பு பெரிதாகும்னா, பல பேருக்கு அவங்களுடைய தொப்பையே உறுப்பினுடைய சில இன்ச்சஸை கவர் பண்ணிடும். 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச் வரைக்கும் உறுப்பை வந்து அந்த அந்த அடிவயிற்று தசைன்னு சொல்லுவோம், அந்த தொப்பையோட அடிவயிற்று தசை கவர் பண்ணிடும். ஸோ இது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் கவர் பண்ணுறதுனால சில ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு சின்னதாகவே இருக்கும். அது வந்து சரியாக எழுச்சி அடைஞ்சாலும் அது நல்ல ஒரு தோற்றத்தை காட்டி கொடுக்காது. அதனால் கண்டிப்பாலும் வந்து இந்த உடல் பருமன் அதிகமாக இருக்குதுன்னா அவங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு உடற்பயிற்சி செஞ்சு அந்த உடல் பருமனை குறைக்கணும். ரெண்டாவது, அந்த உறுப்பை சுற்றி இருக்கிற ரோமங்களை நீக்குவது. இந்த ரோமங்களை நீக்கிறதுங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பல பேர் வந்து செய்யறதில்ல. இது ஏன் நாம சொல்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உறுப்பை சுற்றி இருக்கிற ரோமங்கள் அந்த உறுப்பை வந்து கவர் பண்ணிடும். உறுப்பை வந்து கவர் பண்ணிடும். 1 இன்ச்சில் வந்து 2 இன்ச்சு வரைக்கும் அந்த முடிகள் அதிகமாக வளர்த்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கவர் பண்ணிடும். ஸோ இது பார்க்கறதுக்கு தோற்றத்தில் உறுப்பை வந்து சின்னதாக இருக்கிற மாதிரியாக காட்சிப்படுத்திவிடும். அதனால் ட்ரிம் பண்ணுங்க. நான் ஷேவ் பண்ணுறேன்ட்டு ஷேவ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஷேவ் பண்ணும்போது பிளேடு பட வாய்ப்பு இருக்குது, இரத்த காயங்கள், வெட்டுக்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரிம் பண்ணுங்க, அதுதான் it's safe. எப்பயுமே இந்த மர்ம உறுப்புகளை நாம் சுத்தம் செய்யும் போது ட்ரிம்மு தான் பெஸ்ட்டு, ஷேவ் பண்ணக்கூடாது. ஸோ முடிகளை அகற்றிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தோற்றம் நல்ல பெரிதாக இருக்கிற மாதிரியான தோற்றம் உங்களுக்கு ஏற்படும். இது வந்து ரெண்டாவது ஒரு விஷயம். மூணாவது, எப்பயுமே மேலே இருந்து கீழே உறுப்பை பார்க்காதீங்க. பல பேர் பண்ணுற தப்பு, நின்றுக்குவாங்க, அப்படியே மேலேருந்து கீழே பார்ப்பாங்க, உறுப்பு வந்து சின்னதாக இருக்க மாதிரி தோன்றும். அப்படி பார்க்காதீங்க. மேலேருந்து கீழே பார்க்கும்போது உறுப்பு சின்னதாக இருக்க மாதிரி தான் தெரியும். இப்போ ஒரு பாலே நீங்கள் தரையில் வச்சுட்டு நின்றுட்டு பாருங்கள், கீழே குனிஞ்சு பால் சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்பயுமே கண்ணாடியில் உங்களுடைய உறுப்பை பாருங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு உறுப்பு என்ன சைஸில் தெரியுதுன்னு உங்களால் முதல்ல புரிஞ்சிக்க முடியும். அது ஒரு கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கும். அவங்க மேலேருந்து கீழே பார்த்துட்டு சின்னதாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கண்ணாடியில் பார்க்கும்போது ஓகேங்க நல்லா தான் இருக்குது ஓகே அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்குது இல்லையா? ஸோ இது ஒரு சைக்கலாஜிக்கல் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு பயன்படும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஆண்கள் சின்னதாக இருக்குது அப்படிங்கிற கவலைப்படாதீங்க. சின்னதாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி இருக்கிற அளவையே சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். Don't worry. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.